இன்று நாளைய நான் ஏன் அழைத்தேன், எதற்காக அழைத்தேன் என்று அந்தமான கோழியான சுந்தரத்தை விடுத்து அழைத்தவுடனே நான் ஏன் அழைத்தேன் என்ற சங்கதி அறிவதற்காக நடுவில என் திரைவழைக்கு வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாய் அல்லவா? அது வண்ணமாக நான் ஏன் அழைத்தேன் என்பதை சொல்கிறேன். விவரமாக கேட்க வேண்டும் அல்லவா? அம்மா பெண்ண உரையழைத்த என் மாதே என் கண்ணே ஏழா என் கண்ணே பொன்னுருவி கண்ணே, அந்தமான கோடியான சுந்தரத்தை விடுத்தழைக்கின்ற போது நான் ஏன் அழைத்தேன், எதற்கு அழைத்தேன் என்ற மனசஞ்சலத்தோடு இருக்கின்ற நேரம் இன்று நாளை நான் தன் முகத்தை பார்க்க முடியாது. நடுவில வெண் திரைய வளைத்து அந்த வெண்திரையின் மறைவில நின்று கொண்டு நான் அழைத்த சங்கதியை சொன்னேன், நான் அறிவேன் என்று சொல்லியிருக்கிறாயே. அது வண்ணமாக நான் நடுவில வெண்திரைய வளைத்து உன் அழைத்த சங்கதியை நான் சொல்லுகிறேன் பொன்னே. சின்ன குலத்தோன் என்றே என் மாதவனே என் கண்ணியே.
இன்று நாளையில் வா வென்றழைத்தவுடனே ஏன் அழைத்தாய், எதற்கு அழைத்தாய் என்று சொன்னவுடனே என்னை பொன்னியா சுந்தரம் வந்து அழைத்தவுடனே அவன் என்னுடைய கணவன் இல்லை என்று அவன் எடுப்பார் பிள்ளை இல்லவா, ஏற்பவன் இந்த நாட்டு ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி என்று என்னை ஏழித பேசிவிட்டாயோ. என்னை அழைத்த உடனே நான் வர முடியாது என்று சொல்லியிருந்தால் கூட என் மன சஞ்சலப்பு கிடையாது கண்ணே. என்னை கீழான ஜாதியாக சொல்லி என்னை எடுப்பார் பிள்ளை என்று சொல்லி ஏழிதம் பேசிவிட்டாயே என் கண்ணே. இப்படி ஏழிதமாக பேசி ஒரு கணவன் என்று அறியாமல் படிக்கு என்னை கேவலமாக பேசியிருந்தாலும் பரவாயில்ல கண்ணு. நீ என்னை என்னிடத்தில கோபித்துக் கொண்டு நீ எங்கே இருக்கிறாய் தெரிவரம்மா? அன்னை பீதாவோ கொண்டு என் மாதாவத்தே என் கண்ணே.
என்னை ஒதுக்கி விட்டு நீ எடுப்பா பிள்ளையாக சொல்லி ஒரு கணவன் என்று சொல்லி குடமறியாம உன் தாய் வீடு சென்று கொண்டு என்னை தாயில்லா பிள்ளை என்றோ எடுப்பா பிள்ளை என்று சொல்லி உன்னுடைய தாய் தந்தை இடத்தில சென்று நீ பெருமையா இருந்து விட்டாயே. உன்னுடைய தாய் தந்தை இருந்த காரணத்தினாலே உன் தாய் வீடு பெரிதாக எண்ணிருந்து என்னை ஈன்றெடுத்த என் தாய் இருந்தோ நான் ஒரு தாயில்லா பிள்ளையாக இருந்ததனாலே என்னை கேவலமாக பேசி கண்ணே. என் தாயாக விட்டவர் இருந்திருந்தா மகனே என்று என்னை உன்னை போல உன் தாய் தந்தை போல என்னையும் அரவணைத்து அழைத்திருப்பாரே கண்ணே. என்னை எடுத்து வளர்த்தவரே நம்பி நான் இருந்த காரணத்தினால் அவரிடத்தில் நான் அத்தியந்த கடனாக இந்நாள் வரைக்கும் இருக்கின்ற போது இன்று நான் அழைத்தாலும் கண்ணே நீ நினைத்து உன் தாய் தந்தை பெரிதென்று நினைத்து என்னை மறந்து விட்டு நின்றாயோ. என் பெண்ணாரே என் கண்ணே. ஏழடி என் கண்ணே பொன்னுருகி நாயகமே, நாமல் இருவர்களை பிரிந்து வாழ்வதற்கு யார் காரணம் தெரிவருமா கண்ணே? மலாவாகிய மகாவிஷ்ணுவோ நான் முகமளித்த பிரமதேவனோ நம்ம தலையில இப்படிதான் வாழ வேண்டும் என்று அவர் எழுதிவிட்ட காரணத்தினாலே அந்த விதியின் படிக்கு நாம இருவர்களோ நாம பிரிந்து வாழக்கால இருக்குமோ கண்ணே. அப்படி சிலத கால நாம பிரிந்து இருந்தாலும் இன்று நாளையில் உன்னை அழைத்தினானோ பேசுகின்ற போது என் பொன்னி என் முகத்தை பாராமல் நின்று கொண்டு என் மூஞ்சில மொழி மாட்டேன் என்று சொல்லி பாராமுகமாக நின்று இருக்கின்றாயே. அந்த அருணனுதயம் முன்னே உன்னை நான் ஏன் அழைத்திருக்கிறேன் தெரிவரம்மா? அந்த அரணன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் கிழக்க திசையில உதிவதற்கு முன்பாக என்னுடைய எதிரியான என் தாயாதியை ஜெயிப்பதற்காக என் உடன் பிறவாத என் தம்பி துரியோதனுக்கு நான் வெற்றியை கொடுப்பதற்காக கண்ணே நான் குருத்தத்தில போக வேண்டுமே என் பொன்னே. ஏழடி என் கண்ணே பொன்னுருவி நாயகமே, இவ்வளவு காலமாக இருவர்களும் பிரிந்து நம்ம இருவர்களை தன்னந்தனியாக பாராமுகமாக இருந்து விட்டோம் கண்ணே. இன்று நாளையில் நான் குருசத்திரம் போக வேண்டும் பொன்னி. அப்படி நான் குருசத்திரம் சென்றேன் ஆனால் அங்க போர்க்களத்தில் நின்று நான் இருக்கிற போது அங்க சண்டை என்பது ஒருவர் பங்கு கிடையாது.
வெற்றி தோல்வி என்பதை யாருக்காக கிடைக்கலாம். அப்படி அந்த குருச்சத்திர பூமியில நின்று கண்ணே அங்கு நான் போருக்கு சென்றேன். ஆனால் மரணம் அடி வேணோ தெரியாது. என் மாதராத்தே என் கண்ணே நிற்கின்றாய கண்ணே. அப்படி நான் குருச்சத்திரத்திலே சென்று அங்க குருச்சத்திர பூமியில போர் செய்கிற போது அங்க நான் இருக்கிற நேரத்தில் கண்ணே அங்க போர் செய்து நான் மடி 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 வேணும், நான் திரும்பி வருவேனோ தெரியாதே என் கண்ணே. ஏழடி கண்ணே என்பதற்கு நாயகமே அந்த குருச்சத்திர பூமியில நின்று அங்க நான் போர் செய்கிற போது மரணம் அடி வேணும், திரும்பி வந்து உன் முகத்தை பார்ப்பேனோ தெரியாது கண்ணே. என் முகத்தை பார்த்து நானா என்னை அழைத்திருக்கிறாய், என் அழைத்திருக்கிறாயே, நான் உனக்கு விடை கொடுத்து அனுப்புகிறேன், வாருங்கள் நாதா என்று வாய்த்திருந்து பேசியானார். இந்நாள் வரைக்கும் பாராமல் இருந்த என் மனைவி பெருமையோடு வா என்று அழைக்கிறார் என்று பெருமையோடு நான் சென்று வருவேண்டியே என் பண்ணியே. ஏழடிய கண்ணிய பண்ணுறீங்க நாயகமே, நான் இவ்வளவு நான் சொல்லி அழைத்தாலோ என் முகத்தை பாராமல் இருக்கின்றாயே கண்ணே. என்னால் பேச முடியாமல் மறைமுகமாக நிற்கிறியே. என்னுடைய பேச பேச நீ உனக்கு நேரம் வரும், என்னிடத்தில் பேச வேண்டிய நேரம் இருக்கும் கண்ணே. அந்த குருசத்திர பூமியில நின்று அங்கு நான் போர் செய்கின்ற போது பொன்னி என் சிரமத்தை விழுந்து பின்பே என் அருகில் வருவாயோ. என் மாதாவுக்கே என் கண்ணே. என் தினப்பட்டு விழுந்த பின்னே என் அருகில் வருவாயோ. மாதாவுக்கே என் கண்ணே. நான் குருசத்திர பூமியில நின்று என்னுடைய எதிரியான அர்ஜுனுடைய பாணம் பட்டு நான் தவறி அங்க நான் விழுந்து என் சிரமாக பட்டதா இருந்து விழுந்து விட்டால் அங்க வருகின்ற வரை இருக்கக்கூடியவர்கள் ஓடி வந்து உன்னிடத்தில சொல்ல வருவார் கண்ணே, என்னை பாராமுகமாக இருந்தாலும் அப்படி நான் அங்க மடிந்த நின்ற செய்தியை கேட்டால் பொன்னி, நீ இப்ப இருப்பது போல பூவு போட்டு மஞ்சளோடோ குங்கும வளையலோடு இருக்க முடியாது. நான் மடிந்த நின்ற செய்தியை கேட்டியானால் அங்க நான் சிரமட்டு விழுந்து விட்டேன் என்று சொன்னார். அந்த நேரத்தில் என் முகத்தை பார்க்காத நீ இப்போது இருந்தாலும் நான் மடிந்த நின்ற செய்தியை கேட்டால் கண்ணே, உன்னை குங்கும பொட்டோடு இருந்தால் கேவலமாய் விடுவே என்று உன் பூ பொட்டு அடிப்பதற்காகவோ உன் மஞ்சளை கழுவுவதற்காகவோ உன் வழியில உடைப்பதற்காகவோ அந்த குருசத்திர பூமிக்கு வந்து தீர வேண்டுமாடியே என் கண்ணே. ஏழா என் கண்ணே பொன்னுருவி நாயகமே, அங்க நாம் அடிந்த பிறகு குருச்சத்திரத்தில் வந்து நின்று என்னை எடுத்து மடிமேல் சாத்தி வைத்து என்னை விட்டு போய் விட்டாய நாதா, என்னோடு பேசுங்கள் சாமி என்றார். நாம் அடைந்த பிறகு உன்னோட பேச போறேனா கண்ணே, இப்ப என் முகத்தை பாராமல் நிற்கின்றாய் அல்லவா? நாம் மடிந்த பிறகு என்னிடத்தில் வந்து என் முகத்தை பார்த்து நீ அழ வேண்டிய சூழ்நிலை. அந்த நேரத்தில் என் முகத்தை பார்க்கிற போது உன்னோடு பேச போறேனே கண்ணே, அதனால் எனக்கு போய் வரேன் என்று சொல்லி கண்ணே விடையத தாரோடியே என் பொண்ணே. அப்படி என் முகத்தை பார்த்தனே நீ விடை கொடுக்க விட்டாலோ என்னுடைய பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை கண்ணே. இதுவோ என் திரைய வளைத்திருக்கிறோம். அந்த திரையன் மறைவில் நின்று எனக்கு விடையத தாரோடியே. நேராக என் முகத்தை பார்த்து பேசவிட்டாலும் இருக்கட்டும், இந்த திரையன் மறைவில நின்று கொண்டு நீ போய் வருங்கள் நாதா என்று எனக்கு விடை கொடுத்தையானால் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை, என் மனைவி போய் வருவதற்காக எனக்கு தாம்பலம் கொடுத்தார் என்று நான் பெருமையோடு சென்று வாரேன். போய் வர என்று சொல்லி எனக்கு விடையதை தருவாய் என்று கேட்டாலோ நீ பாராமுகமாக நின்று கொண்டு இருக்கிறாய கண்ணே. நான் அந்த அரணன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் கிழக்க திசையில் வருவதற்கு நேரமாகிறது. அதனால் எனக்கு போய் வாரம் என்று விடையாக தாரோடி. அடியே போய் வர என்று என் ஐயனா சென்று அங்கே வென்று வாருங்கள். இந்த நாளையில் போய் வாருங்கள் நாதா என்று எனக்கு விடையத தந்தையானால் சென்று வர போகிறேன் கண்ணே. சுந்தரம், நான் ஏன் அழைத்திருக்கிறேன், நான் எங்கே செல்கிறேன், யாருடன் சண்டைக்கு போறேன் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆனால் அரசே, ஆமா ஆமா சொல்லியிருக்கிறாய்.
பொன்னையால் விடை கொடுத்தால் ஆகட்டும், இல்லை என்றால் இறைவன் செயல் எனக்கு எப்படியோ நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும், ஆமா அப்படியே ஆகட்டும் அரசே.
ஆனால் தோழியாகிய சுந்திரமே, சிறையில் மரமாக நின்று எனக்கு தாம்பலம் தர வேண்டும், நான் போருக்கு செல்கிறேன், எனக்கு தாம்பலம் தர வேண்டும், கை தாம்பலம் என்று கேட்கிறாரே.
அம்மா, ஆமா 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 அரசே.
இருந்தாலும் என் மனதிலே ஒரு சந்தேகம்.
என்னம்மா?
அவிலே பால் கறந்து அதில் முகார் பார்த்தால் என்றால் வெளியே முகத்தின் ரோமம் விளங்கவே தெரியும் போதா? இந்த வானமா இரண்டரண்டலாகி, இந்த வானமா இரண்டரண்டலாகி, இந்த வையகா முழுகினாலும் தீவினை வந்திட்டாலும் குலம் தெரியாமல் பேசலாம். தோழியாகிய சுந்திரமே, ஆவின் பால் கறந்து வைத்து அதில் முகம் பார்த்தால் என்றால் ஒரு பசுமாட்டுல பால் கறந்து அதை காய வைத்து அதை புறவிட்டு தக்க வைத்தால் அது என்னமாகும்?
அம்மா, ஆமா கலந்து, ஆமா ஆமா தயிராகம்மா.
அந்த தயிராகப்பட்டது புறையிட்டு வைத்தால் அது தயிராகும்.
அம்மா, ஆமா
அந்த தயிரை மற்றித்து கரைந்தால் என்னாகும்?
எண்ணெய் வரும்மா.
வெண்ணெய் வரும்.
ஆமா ஆமா
அந்த வெண்ணெயாகப்பட்டதை அனல்ல அந்த நெருப்பில் காய்ச்சினா அது என்னாகும்?
நெய்யாகம்மா.
நெய்யாகும்.
ஆமா
அப்படி ஒரு மனிதனுடைய முகமாகப்பட்டது தண்ணீர் பார்த்தால் முகம் தெரியும், வெண்ணெய் நெய்யில் பார்த்தால் முகம் தெரியும்.
ஆமா தெரியும் தெரியும்.
அதை போல கண்ணாடியை மூடி வைத்து முகம் பார்த்தால் தெரியுமா?
ஆமா ஆமா தெரியாதம்மா.
இவர் கண்ணாடியை மூடி வைத்த பாம்பையாக இவர் முன்னும் பின்னுமாக பேசிக் கொண்டு வருகிறார்.
ஆமா
அதனால் எனக்கு என்ன சந்தேகம் தெரியுமா?
வருகிறார். என்னம்மா?
பாண்டவர் ஐவராஜாக்கள் இருக்கிறார், குந்தம்மா பெற்றெடுத்த பிள்ளைகள் பாண்டவர் ஐவராஜாக்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார் இருக்கிறார்கள்.
பாண்டவர் உடன் பிறந்தவரா இல்ல துரியோதன அதிகள் நூறு பேர் இருக்கிறார்கள், நூறு பேர்கள் உடன் பிறந்தவரா?
ஆமா இருக்கிறார்கள்.
பாண்டவர் உடன் பிறந்தவர் என்றால் குந்தமாதேவி பிள்ளை என்றால் நான் கைத்தாமலம் வலது கையால் கரமேந்தி தாமலம் தரேன்.
என்றால் ஆமா. தருகிறாய்.
காந்தாரி வயிற்று பிள்ளை துரியோதனாதிகள் உடன் பிறந்திருந்தால் என் வலது கால் வலது கால் பெருவிரல மேல வைக்கிறேன்.
ஓ. ஆமா. ஆமா.
வளைஞ்சி குளிஞ்சி என் காலை வணங்கிய பான்மையாக எடுத்துன்னு போய் சொல்லி போறேன்.
ஆகட்டும்.